வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அதன்படி குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 5/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று விநாயக பகவானுக்கு உகந்த சதுர்த்தி திதி. சதுர்த்தியில் விரதம் இருந்தால் உங்களுடைய உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம், குடும்ப ஆரோக்கியம், குடும்பத்தில் அமைதி, கடன் பிரச்சனை தீரும். இதெல்லாம் இன்னைக்கு மாலையில் விநாயக பகவானுக்கு அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கும். திருவோண நட்சத்திரம். இன்று திருவோணம் பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கு மதியம் விரதம் இருந்து நிவர்த்தி பண்ணிங்கன்னா பெரும் பயன் அடையலாம். சரிங்களா? அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் இன்று காலை 6:16 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் 12:24 வரை சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:27 வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:46 வரை வணிசை கரணம், அதன் பிறகு பிற்பகல் 12:24 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று இரவு 11:49 வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:15 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 5:27 வரை மிருகசீட நட்சத்திரமும், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க.
இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி புதிய பொருள்கள் எதுவும் வாங்குவதை தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதை கண்டு நீங்கள் அச்சப்படவோ பயப்படவோ தேவையில்லை. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை மேலை நாடுகளிலும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேசியா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் மொழி மாற்றம் செய்து பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுங்க, பார்க்குறதெல்லாம் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஏன்னு தெரியல. பரவாயில்ல, அதை பற்றியும் ஒன்றும் வருத்தம் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனும் நட்சத்திர பலனையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மன நிறைவுபடும்படி நல்ல விஷயங்கள், நல்ல வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய கொள்முதல் இல்லை இன்னைக்கு அருமையான ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுடைய மன சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கிறதுனால குழந்தைகளால் மனசுக்கு ஒரு நிறைவுத்தன்மை ஏற்படும். அது மாதிரி மனைவியின் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கைகூடும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்தது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்திலே சந்திர பகவான் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதில் ஒருவித பயம், ஆமாங்க, ஒரு சின்ன பயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் விநாயகர் பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு தேவைங்க. அது மாதிரி விநாயகர் பகவானுடைய வழிபாட்டால் இந்த பயம் போகும். பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதில் ஒரு அச்சம் இருக்கும் தான், அதில் மாற்றம் இல்லை. இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை பயக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி அளிக்கணும். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டு மனதிற்கான ஒரு நிறைவை கொடுக்கும். உடனே கிடைக்காது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் முயற்சிகள் பலிதமாகறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்தது கொஞ்சம் தளரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையை கையாளுந்தீங்கன்னா நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு நன்மை வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குழந்தைகள் மீது அளவற்ற பாசமும் தாய் பாசமும் இன்னைக்கு மேலோங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அல்லது சுப கல்யாணம் அல்லது சடங்குகள், காதுகுத்தி இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் இன்றைக்கி பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதுக்கு இனிதே சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கடகராசி அன்பர்களுக்கு மனம் பூரிக்கும் வகையில் இன்னைக்கு ஒரு செயல் நடக்குங்க. புனர்பூச அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழம்பிய மனது தெளிவு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனம் இன்னைக்கு கொஞ்சம் அவசியம் தேவைங்க உங்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றமாக வாழ்வதற்கு இன்னைக்கு வழி தெரியும் உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் ரெஸ்ட், கொஞ்சம் உடல் ஒவ்வாமை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம் தேவை. தேவையில்லாத சேர்க்காதீங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நீங்கள் தான் டாக்டர், நீங்கள் தான் பேஷண்ட்டும். ஆமாங்க. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதிய தேடல் இன்னைக்கு உருவாகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமைக்காக இன்னைக்கு எதையும் சாதிப்பீங்க. இன்னைக்கு புதுமை அதுக்காக வேண்டி எதையும் பார்ப்பீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வெற்றிக்கனி படிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. 5ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைச்சிட்டு இருந்தது உங்களை தேடி வருதுங்க. இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த பொருள் அல்லது அந்த செயல் இன்னைக்கு உங்களை தேடி வருது. விட்டு போன சில சொந்தங்கள் உங்களுக்கு இன்னைக்கு உங்கள் வாசல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அஷ்டமான திசை இன்னைக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனக்குழப்பம் இன்னைக்கு தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் கொஞ்சம் பிரச்சனை இருந்தும் அலைச்சலுக்கு பிறகு நன்மை ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் வழி சொந்தங்கள்லேருந்து உங்களுக்கு நல்லது ஒரு செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய வெகுநாள் ஆசை இன்று நிறைவேறக்கூடிய தன்மையும் ஏற்படுங்க. பொதுவாக அரசு துறை அல்லது தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு வரவேற்பும் ஒரு மரியாதையும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க.
இந்த நாள் பொறுத்தவரையிலையும் துலாம் ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டமான சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செயல் இன்னைக்கு காத்திருக்கு உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிந்தனையிலே ஒரு புதிய தெளிவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரர் அல்லது இளைய சகோதரியினால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய நீண்ட நாள் ஒரு பிரச்சனைக்காக கொஞ்சம் தூரம் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் என்று வெற்றியை கை கொடுக்க போது அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுங்க. கணவன் மனைவி உறவில் இன்னைக்கு திருப்தி, இன்னைக்கு அதனால் வந்து மன சந்தோஷம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகம் வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடித்தெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக நல்ல நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வரவை மீறிய செலவு தான் இன்னைக்கு செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. யாருக்கும் வாக்குறுதி என்பதை இன்னைக்கு கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதனால் முடிந்தவரை ஜாமீன் கையெழுத்து, வாக்குறுதி இதெல்லாம் கொடுக்காதீங்க. இன்றைய நாள் அதை தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் நாவடக்கம் கொஞ்சம் தேவைங்க. யாரிடம் பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசணும், சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வரவை மீறிய செலவு ஏற்படும் என்பது தான் உண்மையான விஷயம். அதனால் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு தெரிய வரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் செய்தொழிலில் இன்னைக்கு முழு கவனம் ஆர்வம் ஏற்படும். உதிராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தியான நாளுங்க இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன அமைதி தேவைப்பட வேண்டிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் எடுத்தம் கவுத்தோன்னு யார்கிட்டையும் பேச வேண்டாம். ஒன்றாம் இடத்துல உங்களோட ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால முடிந்தவரை யாரிடமும் கோபம் கொள்ளாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக அமைங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் வரவேண்டிய பணம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கும் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். யாரிடமும் போய் வீண் விவாதமோ சண்டையோ சச்சரவோ இதில் ஈடுபட வேண்டாம், சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் அவங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான இன்னைக்கு பலன்கள் உங்களுக்கு நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இளைய சகோதரன் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்ட நண்பர்கள் வருவாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வருவாய் உண்டு. அதனால் நீங்கள் 12ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்தாலும் கூட இன்னைக்கு பணம் வருவது உறுதி, சரிங்களா?
பணத்தால் உங்களுக்கு குடும்பத்தில் எல்லோருக்கும் சந்தோஷம் ஏற்படும். இந்த பணம் என்பது மன மகிழ்ச்சி ஏற்படுத்துவது இல்லாமல் குடும்ப வளர்ச்சிக்காகவும் இந்த பணம் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் நல்ல நெருக்கம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வழி தெரியும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படுறதுனால மன சந்தோஷம் ஏற்படுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்யக்கூடிய செயல் அற்புதமான செயல் என்பதனால் ஒரு சாதனைக்கு நிகரான செயலாக இந்த நாள் இருக்கும். 11ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால யாராலும் செய்ய முடியாத ஒரு அற்புத பணியை இன்னைக்கு நீங்கள் செய்து முடிப்பதனால வெகுவாக நீங்கள் மேலதிகாரிட்டிருந்து பாராட்டும், குடும்பத்திலையும் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு திருப்தியும், மனைவியால் கணவனை பாராட்டுறதும் மனைவியை கணவன் பாராட்டுவதும் இன்னைக்கு மாறி மாறி ஒருவருக்கு ஒரு பாராட்டக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷம் உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு தூர பயணம் ஏற்படுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.